கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரமலானுடைய லைலத்துல் கத்ரை தேடக்கூடிய ஒரு ஒற்றைப்படை நாட்களில் நம்ம இருக்கிறோம். கடைசி நாட்கள் வரும்போதே நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய லைலத்துல் கத்ரை நம்ம தேடிக்கொண்டு இருக்கணும். அதுலேயும் கடைசி 10 நாளுமே நமக்கு சிறந்ததாக இருந்தாலும் ஒற்றைப்படைகள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் நம்ம ரொம்ப நெருங்கிட்டோம். நிறைய பேர் வந்து நம்ம 27 மட்டுமே அமல் செய்யலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. 27 மட்டும்தான் நமக்கு lailatulqadar இரவுன்னு சொல்லிட்டு நமக்கு இன்னும் வந்து தெளிவாக காண்பித்து கொடுக்கப்படலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிருதுன்னா வந்து மறக்கடிக்கவும் படுது. அப்போ சொல்லவும் பட்டு மறக்கடிக்கவும் பட்டுருச்சு. அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஒற்றைப்படைகள் இரவுகள், அதே மாதிரி கடைசி 10 இரவுகள்னு சொல்லிட்டு எல்லாவற்றையுமே நம்ம lailatulqadar இரவே வந்து நம்ம தேடணும். அதுலேயும் ஆலிம்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் வந்து உலமாக்கள் சொல்கிறாங்க, lailatulqadar இரவு அப்படிங்கிறத அல்லாஹ் ஒரு நாளில் தான் ஆக்கி வச்சுருக்கான். ஆனால் அந்த ஒரு நாளை ஒரு மனிதன் எப்படியெல்லாம் சிறப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அதுக்கான அமல்களுக்கு ஒரு மனிதனை தயார்படுத்துவதற்காக, அதாவது தயார்படுத்துறதுன்னா என்னென்னா, நம்ம சொல்கிறோம் ஒரு நாள் இருக்குது அடுத்த மாதத்தில், அந்த ஒரு நாள் ரொம்ப ஸ்பெஷலான நாள், அந்த நாளை நீங்கள் யாரையும் விட்டுறாதீங்க, நல்லா அமல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஒரு நாளை வந்து டக்குன்னு போய் அடையும் போது நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா அதிகமான அமல் செய்ய முடியாது. அதே நேரத்தில் அதிகமான ஒரு மனப்பக்குவம் வந்து வராமல் இருக்கும். அதுக்கு பதிலாக அடுத்த மாதத்தில் ஒரு நாள் இருக்குது, அந்த ஒரு நாளுக்காக நீங்கள் டெய்லி ட்ரைனிங் எடுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குன்னா, நம்ம டெய்லி ட்ரைனிங் எடுத்து அந்த நாளை அடையும் போது அந்த நாளை என்ன பண்ணுவோன்னா ஒரு நொடி கூட வீண் பண்ணாமல் நம்ம அதை சிறப்பிப்போம். அதே மாதிரி தான் லைலத்துல் கத்ருக்கும். நம்ம lailatulqadar இரவு அப்படிங்கிறது அல்லாஹ் ரமலானில் ஒரு நாளாக ஆக்கி வச்சிருக்கான். அதுவும் கடைசி 10ல் இருக்கக்கூடிய நாட்களில் வச்சிருக்கான். அந்த நாட்களை சிறப்பிப்பதற்காகத்தான் ரமலானையவே அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஒரு மாதம் முழுவதும் நம்ம செய்யக்கூடிய அமல்கள், நம்ம வைக்கக்கூடிய நோன்பு, நமக்கு வந்து வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே எதுக்காகனா அந்த lailatulqadar இரவை அடைந்து அதை நம்ம பாழாக்காமல் அந்த நன்மையை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் சொல்லிட்டு தப்சீர் சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நினைத்து பாருங்க, ஒரு இரவுக்காகத்தான் நம்ம ஒரு மாத அமல்களே செய்கிறோம் அப்படிங்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அந்த இரவுல நாம் அமல்களில் ஈடுபடணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அதனால நீங்கள் வந்து உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்க. இந்த நாட்கள்லாம் வரும்போது என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் பகல்ல இருந்தே தயார்படுத்தி கொண்டு அதிகமான இபாதத்துகளை நோன்பு திறந்ததுக்கு பின்னாடி இருந்து அடுத்த நாள் காலையில் நீங்கள் சகர் முடிச்சு ஃபஜர் வரையும் அதிகமாக செய்து கொள்ளுங்க. நம்ம பகலில் செய்வதும் சிறந்தது தான். ஆனால் இதில் வந்து சிறப்பே என்னன்னா lailatulqadar இரவு அப்படிங்கிறது இரவுக்கு தான் சிறப்பு. அதனால மக்ரீப்ல ஆரம்பித்து ஃபஜர் வரையும் நீங்கள் நல்லா வந்து இபாதத் செய்து கொண்டே இருங்க. அல்லாஹுவை தவிர உலக காரியங்களில் நீங்கள் வந்து உங்களை ஈடுபடுத்தி கொள்ளாதீங்க. அதில் வந்து பார்க்கும்போது இந்த ஒரு அமலையும் நீங்கள் செய்து கொள்ளுங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஆயத்தை கொண்ட ஒரு சின்ன சூறா. அந்த 8 ஆயத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. அதை இந்த நாளில் வந்து நீங்கள் ஓதி முடிங்க.
உங்களுடைய எல்லா ஆஜத்துக்களுமே நிறைவேறும். உங்களுடைய இந்த நாளுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ஏன்னா ஒவ்வொரு சிறப்புக்குரிய நாள்லையும் நம்ம எதை பற்றி நினைவுபடுத்தணும்னா மறுமையை பற்றியும் இன்னும் நமக்கு வரப்போகிற வாழ்க்கையை பற்றி தான் நம்ம நினைவுபடுத்துகிறோம். அதை நினைவுபடுத்தக்கூடியதாக இந்த ஒரு சூறா இருக்குது. அந்த சூறா தான் அத்தகாசுர் சூறா, அதாவது அல்ஹாக்கு முத்தகாசுர். இந்த சூறாவை தான் நீங்கள் இந்த நாளில் வந்து 18 முறை ஓதிக்கொள்ளணும். நீங்கள் இப்படி 18 முறை ஓதுறதுனால உங்களுக்கு எவ்வளோ சிறப்புகள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த சூறாவில் இருக்கக்கூடிய 8 ஆயத்தையும் யார் ஒருவர் ஒரு முறை ஓதுறாங்களோ அவர்களுக்கு குர்ஆனில் 1000 ஆயத்துக்களை ஓதிய நன்மை கிடைக்குது. சுப்ஹானல்லாஹ், 8 ஆயத்தை நீங்கள் ஒரு தடவை ஓதுறது குர்ஆனில் 1000 ஆயத்தை ஓதுன நன்மை கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, குர்ஆனில் மொத்தமாக 6666 ஆயத்து தான் இருக்கும். அப்போ அதில் வந்து 1000 ஆயத்து அப்படிங்கிறது 6ல் ஒரு பங்குன்னு அர்த்தம். அப்போ குர்ஆனுடைய 6ல் ஒரு பங்கை நீங்கள் இந்த சூறாவில் இருக்கக்கூடிய அந்த 8 ஆயத்தையும் ஓதி முடிக்கும் போது அந்த நன்மையை பெறுகிறீர்கள். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 முறை நீங்கள் ஓதுனீங்கன்னா ஒரு குர்ஆன் ஓதுன நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே இப்போ வந்து நீங்கள் 18 முறை ஓதும் போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 3 குர்ஆன் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. அப்போ இந்த ஆயத்தை, அதாவது இந்த சூறாவில் இருக்கக்கூடிய அந்த 8 ஆயத்தையும் நீங்கள் ஓதி முடிக்கும் போது 18 முறை உங்களுக்கு 3 குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்குது. குர்ஆன் ஓதிய நன்மையை வந்து நம்ம லைலத்துல் கத்ருடைய இரவுல நம்ம வந்து சேகரித்துக் கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப பரக்கத்தான விஷயம். ஏன்னா அந்த லைலத்துல் கத்ர் இரவுல தான் குர்ஆனே இறங்குச்சு. அப்போ அந்த அன்னைக்கு கூட நம்ம குர்ஆனை ஓதாம, குர்ஆனில் இருக்கக்கூடிய சூறாக்களை ஓதாம, குர்ஆனுடைய நன்மை தரக்கூடிய அமல்களை செய்யாமல் நம்ம இருக்கக்கூடாது. அதோடு சேர்ந்து இதை ஓதுவதனால நமக்கு கபர் வேதனைகள், நரக வேதனைகள், மறுமை நாளுடைய அமளி துமளியிலிருந்து நமக்கு காப்பாற்றப்படுகிறது. இன்னும் கேள்வி கணக்கு வந்து நமக்கு லேசாகுது, இன்னும் தக்வா உடையவர்களாக நம்மளை ஆக்குது. இதில் அப்படி என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க பாருங்க, அல்ஹாக்கு முத்தகாசுர், செல்வத்தை பெருக்கும் ஆசை உங்களை அல்லாஹுவை விட்டு பராக்காக்கி விட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, செல்வத்தை பெருக்கிறதுக்காக இந்த உலகத்துல செல்வத்தை நோக்கி என்ன பண்றாங்கன்னா அல்லாஹுவை பக்கம் வந்து நம்ம திரும்பாம விரண்டு ஓடிட்டு இருக்கோம். அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், கண்டுக்காம விட்டுறோம். தீனை கண்டுக்காம உலகத்துடைய காசை தான் நம்ம பார்க்குறோம். ஆனா ஹத்தா ஜுர்துமுல் மக்காபீர், எது வரையும் தெரியுமா இப்படிலாம் நீங்க கண்டுக்காம இருப்பீங்க? எல்லா மண்ணறையை பார்க்குற வரையும் தான், அதாவது கபருடைய வாழ்க்கையை பார்க்குற வரையும் தான் நீங்களாம் இப்படி வந்து கண்டுக்காம இருப்பீங்க. கல்லா சோஃபத்தலமூன், அவ்வாறில்லை, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அதே நேரத்தில் என்ன சொல்றான் அல்லாஹு, அதை நீங்க சீக்கிரமா பார்ப்பீங்க. அது எப்பயோ நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது, சீக்கிரமாவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சும்ம கல்லா சோஃபத்தலமூன், பின்னர் அவ்வாறில்லை, விரைவில் அதனை அறிந்து கொள்வீர்கள். அதாவது ஒரே விஷயத்த 2 தடவை சொல்லியிருக்காங்க, ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான். கல்லா சோஃபத்தஹ்லமூன் சும்மா கல்லா சோஃபத்தஹ்லமூன் அப்படின்டா ஒன்னவே 2 தடவை நான் சொல்றேன் கேளு, நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு நம்ம வந்து ரெண்டாவது தடவை வந்து மிரட்டி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு தடவை சொன்னதை ஒரே விஷயத்தை அல்லாஹ் ரெண்டாவது தடவை சொல்கிறான்னா ரொம்ப வார்னிங்காக சொல்கிறான். நான் இதுவரையும் ஒரு தடவை சொல்லிட்டேன், இப்போ மறுபடியும் ரெண்டாவது தடவை கூட சொல்கிறேன், அப்புறம் நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு கல்லால தஅலமூன இல்மல் யகீன், அவ்வாறல்ல மெய்யான அறிவை கொண்டிருப்பீர்களானால் அந்த ஆசை உங்களை பராக்காக்காது. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு இருக்குது, தீனுடைய விஷயத்தில் நமக்கு அறிவு இருக்குதுன்னா அதாவது என்ன அர்த்தம்னா மறுமை நாளை பற்றி, கபருடைய வாழ்க்கையை பற்றி, அல்லாஹ் வந்து எதை நிரந்தரமாக ஆக்கி வைத்திருக்கிறான் அப்படிங்கிறதை பற்றிலாம் நமக்கு அறிவு இருந்தால், அதை பற்றியான நாலேஜ் இருந்தால் நமக்கு இந்த உலகத்துடைய செல்வம் நம்மளை பராக்காக்காது. ஏன் வந்து பராக்காக்குதுன்னா, பராக்காக்குறதுன்னு என்ன அர்த்தம்னா அதை பார்த்துட்டு நம்ம இதை விட்டுறோம் அப்படின்னு அர்த்தம். உலகத்துடைய செல்வத்துக்கு பின்னாடியே ஓடுறாங்க, தொழுக மாட்டிக்கிறாங்க, வந்து இபாதத் செய்ய மாட்டேங்கிறாங்க, மறுமைக்கு பயப்பட மாட்டேங்கிறாங்க, காசு காசு காசுன்னு சொல்லிட்டு உலகத்துக்காகவே ஓடுறதை வந்து அல்லாஹ் சொல்கிறான். அப்படி நீங்கள் வந்து ஓடுறது வந்து உங்களுக்கு அறிவு இருந்தால், அதாவது மறுமையில் நடக்கக்கூடிய விஷயம், கபூர் நடக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் அப்படி ஓட மாட்டீங்க. லத்தரஹுன்னல் ஜஹீம், நிச்சயமாக அவ்வ ஆசையால் நீங்கள் நரகத்தை பார்ப்பீங்க. இப்படி நம்ம உலகத்தில் காசு காசு நம்ம சுத்துறமே, அந்த ஆசை நம்மளை எங்கே கொண்டு போய் வந்து விடுனா நரகத்தை பார்க்க வைக்கும். சும்மா லத்தர உன்னஹா ஐனல் யகீம், பின்னர் நீங்கள் அதை உறுதியாக கண்ணால் பார்ப்பீர்கள். இதுவும் பாருங்க, ஒரே ஆயத்து தான் ரெண்டு தடவை. நரகத்தை பார்ப்பீங்க, உறுதியான கண்ணால் பார்ப்பீங்கன்னா அதை இன்னும் நீங்கள் சந்தேகமே படாதீங்க, அது அப்படிதான் நடக்கும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். நவுதுபில்லா, அல்லாஹ் உங்களை என்னையும் காப்பாற்றுவானாக. சும்மலா துஷ் அலூனக யௌமைதீன் அனின் நஈம், இன்னும் அந்நாளில் இம்மையிலும் உங்களை அளிக்கப்பட்ட அருட்கொடைகளை பற்றியும் நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள். அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களுக்கு இந்த உலகத்தில் கொடுத்த நிஹ்மத்துகளை பற்றி கேள்வி கேட்பான். என்னென்ன நிஹ்மத்துகள் அல்லாஹ் கொடுத்துருக்கான் சொல்லுங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமாகட்டும், ஒவ்வொரு உறுப்புகளாகட்டும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமாகட்டும், நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று கூட அல்லாஹுடைய நிஹ்மத்து தான். இந்த உலகத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுதோ என்னெல்லாம் தெரியலையோ அது எல்லாமே அல்லாஹுடைய நிஹ்மத் தான். அப்படி பார்க்கும்போது எல்லாமே அல்லாஹ் கொடுத்ததா இருக்குது. அதை பற்றி அல்லாஹ் மறுமை நாளில் கேள்வி கேட்பான்னு சொல்லக்கூடிய மறுமையை பற்றி, கபரை பற்றி, இன்னும் வந்து பார்த்தா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையை பற்றி நினைவுபடுத்தக்கூடிய சூறாவாக இருக்குது. இதுக்கு பல சிறப்புகள் வந்து கபூர்லையும் சரி மறுமையிலையும் சரி நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி நம்முடைய தேவைகளும் வந்து கணக்கின்றி வந்து நிறைவேற்றப்படுகிறது. இதை உணர்ந்து ஓதுங்க. இதன்படி நம்ம வந்து அச்சம் கொண்டு உலகத்துடைய ஆசையை விட்டு மறுமையை நோக்கி நம்ம வந்து பயணிக்கிறோம். அல்லாஹுவே போதுமானவன். இதை தான் நீங்கள் வந்து 18 முறை ஓதிக்கொள்ளணும். ஓதிட்டு துவா செய்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.